இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை 7:30க்கு. உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம். நேர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றும் தகவலறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் சந்தோஷம். இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக வானொலியினூடாக ஒலிபரப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சமூக பொறுப்பு வாய்ந்த ஒரு சமூக ஊடகம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினுடைய திட்ட உதவியாளர் ஆர்த்தி ரவிவர்மன் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் மகாதேவன், நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
தகவலறியும் சட்டம் தொடர்பாக நாங்கள் நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சி தொடரிலே பேசி வந்திருக்கின்றோம், மக்களுடைய கருத்துக்களோடு சேர்த்து. இன்று நாங்கள் விசேடமாக பார்க்க போவது இந்த தகவல் அறியும் சட்டத்தினூடாக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் எவ்வாறு விண்ணப்பிப்பது, அந்த விண்ணப்ப படிவத்தில் இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, எந்தெந்த நிறுவனத்துக்கு எந்தெந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்பது தொடர்பான பல விஷயங்களை பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ம்
உங்களிடம் அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்கும் நாங்கள் ஆவலாக இருக்கின்றோம். ஆர்த்தி ரவிவர்மன் அவர்களே, இந்த தகவல் அறியும் சட்டத்தினூடாக விண்ணப்பிக்கும் முறைகள் சம்பந்தமாக குறிப்பிடுங்கள்.
ம் சரி, இப்போ நாங்கள் தகவலறியும் உரிமை சட்டம் என்று பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் தகவலை பெற்றுக்கொள்றதுக்கு வந்து ஒரு மாதிரி விண்ணப்ப படிவம் ஒன்று தந்திருக்கிறாங்க.
ம்
ஆனால் நாங்கள் கட்டாயம் நாங்கள் அந்த மாதிரி விண்ணப்ப படிவத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி இல்லை.
ம்
இப்போ வேணுமென்னு சொன்னால் நாங்கள் அந்த மாதிரி விண்ணப்பத்தை படிவத்தை நிரப்பி குறித்த பொது அதிகார சபைக்கு வந்து நாங்கள் பதிவு தபால் மூலம் அனுப்ப வேணும்.
ம்
அப்படி இல்லை எங்களுக்கு பதிவு தபால் மூலம் செய்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் நேரடியாக அந்த பகிரங்க அதிகார சபைக்கு நாங்கள் நேரடியாக போய் அங்கே இருக்கிற தகவல் அலுவலரை சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரியான தகவல் வேணும், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு தேவையான உதவியை நீங்கள் செய்து தரணும்னு சொன்னால் அவங்க கட்டாயம் செய்வாங்க. ஏனென்றால் அவங்களோட கடமையில் ஒன்று, இப்போ நாங்கள் தகவல் கேட்டு போகிற நேரம் எங்களுக்கு அந்த தகவலை பெற்றுத்தார கடமை வந்து அந்த தகவல் அலுவலருக்கு இருக்குது.
ம்
அப்போ அவர் கட்டாயம் வந்து அந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்புறதாக இருக்கிறதும் சரி, இல்லாட்டிக்கு நாங்கள் ஒரு கடிதம் மூலமாகவும் வந்து நாங்கள் எங்களோட தகவல் கோரிக்கையை விடுக்கலாம். அப்போ அவர் எங்களுக்கு இந்த விண்ணப்பம் படிவம் இருக்கிறது தெரியாதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நேரடியாக போய் அந்த தகவல் அலுவலர்கிட்ட கேட்கும்போது அவர் கட்டாயம் எங்களுக்கு அந்த தகவலை பெற்று தாரத்துக்கு எங்களுக்கு உதவ வேணும். அதோடு நாங்கள் எப்படி அந்த தகவலை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை பற்றிய விளக்கமும் பொதுமக்களுக்கு வந்து விளங்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து அந்த தகவல் அலுவலருக்கு இருக்குது. ஒரு தகவல் ஒன்று நாங்கள் வீதி புனரமைப்பு சம்பந்தமாக ஒரு தகவல் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் கட்டாயம் வந்து RDAன்னு சொல்லுவாங்க, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து RTI கோரிக்கை ஒன்று நாங்கள் அனுப்பணும்.
ம் ம் ம்
இப்போ வீதி அதிகார சபைன்னு எங்களுக்கு சரியாக தெரியும். சில வேளைகளில் வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு தகவல் கோரிக்கை ஒன்று அனுப்ப போகிறோம்னு சொன்னால் சுகாதார அமைச்சுக்குள்ளேயே நிறைய பிரிவு இருக்குது. அப்போ நாங்கள் சரியாக அந்த பிரிவுக்கு தான் அனுப்பணும்னு சொல்லி இல்லை. இப்போ நாங்கள் சுகாதார அமைச்சுக்கு அனுப்பினோம்னு சொன்னால் அவங்களோட ஒரு கடமை என்னன்னு சொன்னால், இப்போ வார கோரிக்கையை பார்த்து அது எந்த பிரிவுக்கு ஏற்றதா இருக்குன்னு சொல்லி அவங்க அவங்களுக்குள்ளேயே அனுப்பி வைப்பாங்க அந்த கோரிக்கையை.
அதற்கு முன்பு நாங்கள் விண்ணப்ப படிவம் சம்பந்தமாக பேசுவதற்கு முன்பு இந்த தகவல்களை பெறுவதற்கு நாங்கள் விண்ணப்பிப்பதற்காக எழுத்து மூலம், வாய் மூலம் இரண்டு முறையிலே விண்ணப்பிக்கலாம். இதை தவிர மேலதிகமாக ஏதாவது முறைகள் இருக்கிறதா?
இல்லை, எழுத்து மூலமாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவும் நாங்கள் விண்ணப்பிக்கலாம், பிரச்சனை இல்லை. மற்றது மின்னஞ்சல் மூலமாகவும் நாங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் எங்களுடைய மக்களுக்கு வந்து எப்பொழுதும் எழுத்து மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் தகவலை பெற்றுக்கொள்வது வந்து இலகுவாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
எழுத்து மூலம் விண்ணப்பிக்கின்ற போது அது நிச்சய கட்டாயமாக பதிவு தபாலில் தான் அனுப்பப்பட வேண்டுமா?
ஆமாம், பதிவு தபாலில் நாங்கள் அனுப்பும் பொழுது எங்களுக்கு ஒரு ஆதாரம் இருக்கின்றது கையில். என்றால் பதிவு தபாலில் ஒரு பிரதி ஒன்று தருவார்கள், பற்றுச்சீட்டு ஒன்று தருவார்கள், நாங்கள் இந்த கோரிக்கை அனுப்பியிருக்கிறோம்னு சொல்லி. இப்போ நாங்கள் அந்த சில வேளைகளை வந்து நாங்கள் சாதாரண தபாலில் அனுப்பும் பொழுது அந்த கோரிக்கை வந்து அந்த பகிரங்க அதிகார சபைக்கு சென்றடையும் என்பதில் நிச்சயம் இல்லை. இப்போ நாங்கள் அந்த பற்றுச்சீட்டங்கள் கையில் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு ஆதாரமாக காட்ட முடியும், நாங்கள் உங்களுக்கு இந்த திகதியில் இந்த கோரிக்கை அனுப்பி இருக்கின்றோம்னு சொல்லி. ஆகவே நாங்கள் பதிவு தபால் என்பது வந்து மிகவும் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
இந்த விண்ணப்பங்களை தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அனுப்புகின்ற விண்ணப்ப படிவங்களினுடைய வடிவ முறை ஏதாவது இருக்கிறதா, அல்லது ஏதாவது நாங்கள் சில விடயங்களை உள்ளடக்கி அதனை அனுப்பலாமா?
ஆமாம், நீங்கள் கடிதம் மூலமாக எழுதலாம். ஆனால் கடிதம் எழுதும் பொழுது விடயம் இதில் வந்து நாங்கள் 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகின்றோம் என்று சொல்லி அதில் நாங்கள் குறிப்பிட்டு அந்த கடிதத்தை வந்து நாங்கள் அனுப்ப வேணும் தகவல் அலுவலருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட பெயர், மற்றது முகவரி, தொலைபேசி இலக்கம், மின்னஞ்சல் இருந்தால் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட்டு நீங்கள் ஒரு விண்ணப்ப படிவ மாதிரி ஒன்று தயாரித்து நீங்கள் அனுப்பலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் விண்ணப்ப படிவத்தின் மாதிரியை வந்து எங்களோட இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் இணையதளத்திலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுன்ற இணையதளத்திலையும் இவங்களோட இந்த மாதிரி விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்குது, அதை பார்த்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ விண்ணப்ப படிவம் பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நான் வேறு விஷயங்களையும் அதில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் முகவரி கட்டாயம் போடணும். என்னென்னு சொன்னால் இப்போ அவங்க எங்களோட கடிதம் மூலம்தான் எங்களோட தொடர்பாடல்கள் மேற்கொள்வாங்க. அப்போ கட்டாயம் எங்களோட முகவரி முக்கியம். அதே மாதிரி தொலைபேசி இலக்கமும் குறிப்பிடுறது நல்லது. ஏன்னா சில வேளைகளை வந்து நாங்கள் அனுப்புகிற தகவல் கோரிக்கை வந்து அவங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கலாம். அப்போ அது சம்பந்தமான சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்கு வந்து அவங்க எங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக எடுத்து கேட்பாங்க. அப்போ நாங்கள் அதில் தொலைபேசி இலக்கம் குறிப்பிடுறது வந்து சிறந்ததுன்னு நான் நினைக்கின்றேன். அதோட இந்த தொலைபேசி இலக்கம் நாங்கள் கட்டாயம் குறிப்பிட வேணும்னு இல்லை, விரும்பினா நாங்கள் குறிப்பிடலாம். இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து அடிக்கடி தொலைபேசி இலக்கங்களை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அப்போ அதால் ஒரு இளைஞர் ஒரு ஆள் இந்த கோரிக்கை அனுப்ப போறாருன்னு சொன்னால் அது நிரந்தரமாக இருக்கிற ஒரு தொலைபேசி இலக்கத்தை குறிப்பிட்டா சால சிறந்தது. அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரி அது எல்லார்ட்டையும் இருக்குமென்னு சொல்லி இல்லை, இருக்கிறவங்க அந்த மின்னஞ்சல் முகவரியை போட்டுக்கொள்ளலாம். மற்றது மறக்காமல் நீங்கள் எந்த பொது அதிகார சபைக்கு உங்கள் தகவல் கோரிக்கை அனுப்புறீங்கன்னு சொல்லி அதில் நீங்கள் குறிப்பிடணும். அதே மாதிரி கோரப்படும் தகவல்கள், இப்போ நீங்கள் கோரப்பட தகவல்களை வந்து கேள்விகள் மூலமாகத்தான் நாங்கள் கேட்கலாம். எங்களோட ஊரில் இருக்கிற இந்த பாடசாலைக்கு நீர் வசதி இல்லை, மலசல கூட வசதி இல்லை, ஏன் என்ன காரணம், இதுக்காக திட்டங்களில் வந்து ஏதாவது திட்டங்கள் வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா, நிதி ஒதுக்கப்படையலைன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் தகவலை பெறுறதுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் எங்களோட கேள்விகளை வந்து நாங்கள் அமைச்சுக்கொள்ளணும். இப்போ ஆம் இல்லைன்னு சொல்லி வார பதில்களை நாங்கள் போட்டால் அவங்களுக்கு மீசி ஆம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. நிதி ஒதுக்கப்படவில்லை என்று சொன்னால் இப்போ நாங்கள் அடுத்த கேள்வி நாங்கள் கேட்கணும். சரி, இப்போ அந்த ரெண்டாவது கேள்வியில் பதில் வந்து இல்லைன்னு சொன்னால் ஏன் நீங்கள் நிதி ஒதுக்கல இந்த பாடசாலையில் நீர் வசதி செய்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து தகவலை பெறுறதுக்காக ஏற்ற வகையில் வந்து நாங்கள் அந்த வினாக்களை அமைச்சுக்கொள்வோம். அடுத்தது வந்து தகவல் கோரப்படும் காலப்பகுதி என்று இருக்குது. இப்போ நாங்கள் எந்த காலத்துக்குள்ளே இந்த தகவலை கேட்குறோம், அதாவது 2023 ஜனவரியிலிருந்து 2023 டிசம்பர் வரையுமா அப்படின்னு சொல்லி குறிப்பிடலாம். அப்படி எல்லாட்டிக்கு பொதுவாக நாங்கள் கேட்கலாம். அது வந்து காலப்பகுதி வந்து பொருத்தமாக இருந்தால் அந்த காலப்பகுதியை வந்து நாங்கள் குறிப்பிடணும். இந்த விண்ணப்பத்தை படிவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தகவல் கோரப்படும் விதம்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, ஆறாவது கேள்வி. இதில் வந்து நீங்கள் எந்த விதத்தில் தகவலை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்க, நீங்கள் நேரடியாக போய் ஒரு ஒரு புத்தகத்தை பார்த்து ஒரு ஆவணத்தை பார்த்து அதுலேருந்து நீங்கள் தகவல்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுவும் நீங்கள் அதில் குறிப்பிடலாம். அதில் கேட்டிருக்கிறாங்க ஆவணங்கள் அல்லது பதிவுகளிலிருந்து குறிப்பெழுதல், பிரித்தெடுத்தல் அல்லது சான்றுபடுத்தப்பட்ட பிரதிகள்னு சொல்லி இப்போ நாங்கள் அதை தெரிவு செய்யணும். இல்லாட்டிக்கு அவங்கள்ட்ட இருந்து எங்களுக்கு வேணும்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இதை அச்சு பிரதி ஊடாகத்தான் எங்களுக்கு தகவல் வேணும்னு சொல்லி எங்களுக்கு எந்த விதத்தில் தகவல் வேணுமோ அதையும் படி நாங்கள் இதில் வந்து தெரிவு செய்து கொள்ளலாம். அடுத்தது வந்து மொழி, என்ன மொழியில் எங்களுக்கு இந்த தகவல் வேணும். இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வசதியான மொழியில் நாங்கள் எங்களோட தகவலை பெற்றுக்கொள்ளலாம். சில வேளைகளை வந்து தமிழ் மொழியில் நாங்கள் கேட்கும் பொழுது எங்களோட நிறுவனத்தில் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரம் வந்து நாங்களும் வந்து சில நேரம் வேறொரு மொழியில் நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கிறோம் எங்களோட கோரிக்கையை. அப்படி இருந்தும் சில நிறுவனங்கள் வந்து இப்போ மொழிபெயர்ப்புக்கு கொஞ்சம் காலம் தேவை என்று சொல்லி குறிப்பிட்ட காலம் கேட்பாங்க. அப்போ குறிப்பிட்ட காலம் எடுத்து அந்த அந்த தகவலை வந்து மொழிபெயர்த்து தர சந்தர்ப்பங்களும் இருக்குது. விண்ணப்ப படிவத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தகவல் கோரிக்கையை கோர்ற பிரஜை வந்து இலங்கை பிரஜையா அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாரும் இலங்கை பிரஜை தானே, அப்போ நாங்கள் கட்டாயம் அதில் ஆமான்னு சொல்லி குறிப்பிட வேணும்.
ம்
அடுத்தது வந்து வேறு ஏதேனும் விவரங்கள் எங்களுக்கு இது சம்மந்தமாக ஒருவேளை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இன்னொரு தகவலை கோரப்புறம் நாங்கள் முதல்ல ஒரு தகவல் கோரிக்கை ஒன்று அனுப்பி தகவல் பெற்றிருப்போம். அது அப்படியான சந்தர்ப்பங்களை வந்து என்ன மாதிரியான நாங்கள் தகவலை பெற்றோம்னு சொல்லி நாங்கள் அதில் குறிப்பிடணும்.
ம்
மற்றது அது சம்பந்தமான ஆவணங்கள் இருந்தால் நாங்கள் அதில் இணைச்சு அனுப்பணும் அவங்களுக்கு.
ம்
ரைட். இதில் பிரதானமான கேள்வி ஒன்று, கோரப்படும் தகவல் பிரஜையொருவரின் வாழ்க்கை அல்லது சொந்த சுதந்திரம் தொடர்பானதா என்று சொல்லி இருக்கு.
ம்
இப்போ நாங்கள் தனிப்பட்ட நபர் ஒருவருண்ட தகவலை வந்து நாங்கள் கோரப்படுறோம்னு சொன்னால் அதுக்கு சில சட்டத்தில் சில வரைமுறைகள் இருக்குது.
ம்.
அப்போ அதையும் நாங்கள் கவனமாக பார்த்து குறிப்பிடணும், ஆமா இல்லையான்னு சொல்லி. அடுத்தது வந்து கடைசியாக வந்து திகதியும் கையொப்பமும் நாங்கள் வைக்கணும்.
ஒரு சிலருக்கு இவ்வாறு சில சந்தேகங்கள் இருக்கலாம். குறிப்பாக தான் ஒரு நிறுவனத்திடம் தகவல்களை கேட்கின்ற போது அந்த நிறுவனம் தகவல்களை வழங்கிய பிறகு தனக்கு ஏதாவது பின்விளைகள் வருமோ அல்லது தான் ஏதாவது அந்த தகவலை பெற்றுக்கொண்ட காரணத்தினால் பாதிக்கப்படுவேனோ என்ற ஒரு சில எண்ணங்கள் தோன்றலாம். அப்படி இருக்கின்ற போது எப்படி ஒரு நபர் அந்த தகவலை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பிப்பது? அப்படி சில உதாரணங்கள் நடந்திருக்கின்றன. அதனால் இந்த கேள்வி நான் கேட்கின்றேன்.
ஆம், நிறைய பேருக்கு அந்த ஒரு பயம் இருக்கின்றது.
பயம் இருக்கிறது.
இப்போ என்ன நாங்கள் எங்களோட முகவரி கொடுக்குறோம், பேர் கொடுக்குறோம், தொலைபேசி இலக்கம் கொடுக்குறோம்.
ம்
அப்போ எங்களை பற்றி நாங்கள் எல்லா தகவலும் அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ அவங்க வந்து எங்களை அச்சுறுத்தக்கூடும்னு சொல்லி.
ம்
ஆனால் அப்படி நாங்கள் சட்டத்தின் ஊடாகத்தான் நாங்கள் கேட்குறோம்.
ம்.
அப்போ நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஏண்டா எங்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்குது. நாங்கள் சட்டத்தின் ஊடாக தேவையான தகவலை தான் நாங்கள் கேட்குறோம். பின்படி பயம் இல்லாமல் நாங்கள் விண்ணப்பி.
இன்று தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி உண்மையிலே மிகவும் பயனுள்ள ஒரு நிகழ்ச்சி. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகள். எங்களுக்கு தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. சகல வாய்ப்பும் எங்களுக்கு இருக்கிறது. இந்த நாட்டிலே சுதந்திரமாகவும் உரிமையாகவும் வாழ்வதற்கான சகல அங்கீகாரமும் அந்தஸ்தும் நமக்கு இருக்கிற இந்த விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆர்த்தி ரவிவர்மன் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் அடுத்து உங்களிடம் கேட்கப் போகின்ற கேள்வி இதுதான். இதுவரைக்கும் நீங்கள் அறிந்த வரையில் விண்ணப்பித்து பெற்றுக்கொண்ட தகவல்கள் ஏதாவது இருக்கின்றன, அல்லது அவ்வாறு விண்ணப்பித்து கிடைக்கப்பெறாமல் நிராகரிக்கப்பட்ட தகவல்கள் ஏதாவது நீங்கள் அறிந்த வகையில் ஏதாவது இருக்கிறதா? ஒரு சில உதாரணங்கள்.
ஆம், நான் தனிப்பட்ட முறையில் வந்து நிறைய கோரிக்கைகள் நான் சமர்ப்பிச்சிருக்கிறேன்.
ம்
இப்போ விண்ணப்பம் வந்து நாங்கள் விண்ணப்பம் கதைக்க நாங்கள் சொல்லியிருந்தோம். தகவல் கோரிக்கைக்கு வந்து RTI 01 விண்ணப்பமும், மேன்முறையீடுக்கு வந்து RTI 10 விண்ணப்பமும், நாங்கள் ஆணைக்குழுவுக்கு மேன்முறையீடு செய்ய போகிறோம்னு சொன்னால் RTI 5 என்ற விண்ணப்பம் வந்து நாங்கள் பயன்படுத்த வேணும்.
ம்
இது மக்களின் தெளிவுக்காக நான் இப்போ சொல்லிக்கொள்கிறேன். இப்போ உதாரணம் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ RTI விண்ணப்பம், RTI கோரிக்கை, தகவல் கோரிக்கை ஒன்று அனுப்பி எங்களுக்கு தகவல் கிடைக்காத சந்தர்ப்பங்கள்னு சொன்னால், நான் வந்து நிறைய பெரும்பாலும் தமிழ் மொழியில தான் என்ற கோரிக்கைகளை நான் அனுப்புவேன். அப்போ நான் அனுப்பும் பொழுது எனக்கு பெரும்பாலும் வாரது வந்து எங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் இல்லை, அதால் உங்களோட தகவல்களை எங்களுக்கு வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியும் இருக்கு. சில வேளைகளை வந்து மொழிபெயர்த்து எங்களுக்கு அனுப்புகிற சந்தர்ப்பமும் இருக்குது. அதோட வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு ஒரு RTI உதவி மைய தொலைபேசிக்கு வந்து ஒரு பிரஜை ஒருவர், ஒரு பொதுமகன் ஒரு கோல் பண்ணி அழைப்படுத்த சொல்லியிருந்தார். தங்களோட ஊரில் அவர் வறுமை கோட்டுக்கு உட்பட்டு வாழ்கிற ஒரு ஆள். தங்களோட ஊரில் வசதி படைத்தவங்களுக்கு எல்லாம் வந்து சமுர்த்தி கொடுப்பனவு கொடுக்குறாங்க, எங்களுக்கு கிடைக்குது இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ இதுக்கு நான் என்ன செய்யலாம் என்று சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்லி. அப்போ அவருக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பான பெருச விளக்கம் ஒன்றும் இல்லை. அப்போ நான் அவருடைய சார்பாக வந்து நான் அந்த பிரதேச சபைக்கு, அவர் வசிக்கிற பிரதேச சபைக்கு வந்து நான் தகவல் கோரிக்கை ஒன்று அனுப்பியிருந்தேன். அனுப்பி எனக்கு ஒரு பதிலும் வரல. இப்போ உங்களோட கோரிக்கை எங்களுக்கு கிடைச்சிது, நாங்கள் உங்களோட கோரிக்கையை பரிசீலிக்கிறோம், தகவல் தாரதா இல்லையான்னு சொல்லி எனக்கு ஒரு பதிலும் வரையில. ஆனால் ஒரு கொஞ்சம் ஒரு நாங்கள் ஒரு கால அவகாசம் ஒன்று இருக்குது. இப்போ 14 நாள்லேருந்து 21 நாளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு பதில் தருவணும். அப்போ அப்படி பார்த்து நான் 21 நாள் கடந்ததுக்கப்புறம் வந்து நான் மேன்முறையீடு செய்தேன் குறித்த அதே பிரதேச சபைக்கு. அப்படி இருந்தும் எனக்கு பதில் எதுவும் வரையில. இப்போ நானும் நாட்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த நபர் திரும்பவும் எனக்கு அழைப்பினை ஏற்படுத்தியிருந்தார். ஏற்படுத்தி சொன்னார், மிஸ் எனக்கு சமுர்த்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அவங்க எங்களுக்கு ஒரு பதில் தெரியல, ஆனால் அதை வந்து நடைமுறையாக செய்து காட்டியிருக்கிறாங்க, அந்த அவருக்கு சமுர்த்தி கிடைச்சிருக்குன்னு சொல்லி. அப்படி வெற்றியான சந்தர்ப்பங்களும் அமைஞ்சிருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக. அதே மாதிரி அனுராதபுரத்துலேயும் வந்து சில கிராம மக்களுக்கு வந்து காணி உறுதி இல்லாமல் இருந்தாங்க. அவங்களும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி காணி உறுதி பத்திரங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க.
தகவலறியும் சட்டம் என்பது அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இந்த பெருந்தோட்ட மக்களை பொறுத்தவரையில் இந்த சட்டத்தினூடாக பயன்பெறுவது என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே பெருந்தோட்ட மக்கள் எவ்வாறான விடயங்களை, அவர்களுக்கின்ற அடிப்படை விஷயங்களாக இருக்கலாம், அவர்களுக்கு இருக்கிற சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், இது சம்பந்தமாக இந்த விடயங்களில் எவ்வாறான விடயங்களை எந்தெந்த நிறுவனங்களுக்கு விண்ணப்பித்து அவர்கள் அது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்?
நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று இப்போ சுகாதாரம் சம்பந்தமானதுன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு முதல் நாங்கள் தொடர்பு கொள்கிற நேரடியாக இருக்கிறது வந்து பிரதேச சபை. நாங்கள் எங்களோட பிரதேச சபைக்கு முதல் அந்த கோரிக்கையை அனுப்பலாம். அனுப்பி அவங்கள்ட்ட ஒரு பதிலும் இல்லை, எங்களுக்கு ஒரு ஒரு முடிவும் எங்களுக்கு கிடைக்கல என்று சொன்னால் நாங்கள் அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து மாவட்ட செயலகம். மாவட்ட செயலகத்துக்கு வந்து நாங்கள் எங்களோட கோரிக்கையை அனுப்பி எங்களோட தகவல்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ எங்களுக்கு வந்து இந்த தகவல் சரி மாவட்ட செயலகத்திலேயும் வந்து எங்களுக்குரிய தகவல் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நாங்கள் மேன்முறையீடு செய்தும் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுக்கு வந்து எங்களோட மேன்முறையீடு செய்யலாம்.
இல்லை, நான் இவர்கள் எவ்வாறான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்?
எவ்வாறான தகவல்கள் சொன்னால் இவங்களோட அடிப்படை தேவைகள் சம்பந்தமாக பெற்றுக்கொள்ளலாம். மற்றது சம்பள உயர்வு சம்பந்தமாக கேட்கலாம். அதோட வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நாங்கள் இப்போ கட்டாயம் வந்து அரசியல்வாதிய இந்த திட்டத்துக்கு இவ்வளவு செலவு செய்தார் அப்படின்னு இல்லாமல் நாங்கள் எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில
ஆம், பாதை புனரமைப்பு சம்பந்தமாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற நிவாரண கொடுப்பனவுகள் கேட்கலாம். உண்மையில் இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் உங்களிடம் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்காக பெருந்தோட்ட மக்கள் எவ்வாறு தகவலறியும் சட்டம் தொடர்பாக தெளிவடைந்திருக்கிறார்கள் என்று அவர்களிடம் குரல் பதிவுகளை செய்ய முற்பட்ட போது சென்றபோது அநேகமான தோட்டங்களிலே நூலக கட்டிடங்கள் இருக்கின்றன. நூலக கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொடுத்திருக்கின்றன. ஆனால் ஒரு புத்தகங்கள் கூட அங்கு அந்த கட்டிடத்தில் இல்லை. பெயர் மாத்திரம்தான் நூலகம் என்று இருக்கிறது. அந்த நூலகத்திலே எந்தவித வளங்களும் கிடையாது. நாங்கள் கேட்டபோது இல்லை, இந்த அரசியல்வாதி என்ன குறிப்பிட்டார்கள், இவர்கள் கட்டி கொடுத்தார்கள் என்று. ஆனால் கொஞ்சம் தேடி பார்க்கின்ற போது அது அவர்களால் ஒதுக்கப்பட்ட நிதி கிடையாது. எனவே இந்த விடயங்களுக்கு இந்த மக்கள் எங்கு யாருக்கு விண்ணப்பிப்பது, எப்படி இதற்கான நூலக புத்தகங்களையோ அல்லது இதற்கான தகவல்களை எப்படி பெற்றுக்கொள்வது, இது தொடர்பான ஒரு விளக்கம் தர முடியுமா?
சரி, இப்போ அந்த நூலகம் சம்பந்தமாக வந்து நாங்கள் எங்களோட பிரதேச சபையிட்ட வந்து நாங்கள் எங்களோட ஆர்டி கோரிக்கையை விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த நூலகம் வந்து இப்போ உங்களுக்கு உதாரணமாக வந்து 2020ஆம் ஆண்டுலேருந்து அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் அதுக்கு ஒரு முறையான ஒரு பராமரிப்பு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கேட்கலாம், இந்த நூலகம் வந்து 2020ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது, ஆனால் இதுவரை காலமும் அதில் ஒரு புத்தகங்களும் இல்லை. ஏன் அந்த நூலகம் பராமரிக்கப்படாமைக்கான காரணம் என்ன? அந்த பராமரிப்புக்காக ஏதாவது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா? ஒதுக்கப்பட்டிருந்தால் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு? அதோட வந்து இந்த நூலகங்களை வழங்குறதுக்காக நாங்கள் எங்கே வந்து நாங்கள் நூலகங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம், அப்படியான நாங்கள் தகவலை வந்து நாங்கள் நூலகம் சம்பந்தமாக பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு.
ஆனால் அது கட்டாயமாக அந்த நூலகம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
நீங்கள் கேட்ட மாதிரி அந்த நூலகம் பதிவு செய்யப்பட்டிருக்கா, பதிவு செய்யப்பட்டிருந்தா அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தின் பிரதி ஒன்று கேட்கலாம். அப்போ நாங்கள் வெறும் தகவல் மட்டும் இல்லை, நாங்கள் ஆவணங்களையும் வந்து ஆவணத்தின் பிரதியையும் வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த நூலகம் சம்பந்தமாக எங்களுக்கு மேலதிக விவரங்களை நாங்கள் அதனூடாக தெரிஞ்சு கொள்ளலாம்.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினுடைய திட்ட உதவியாளர் ஆர்த்தி ரவிவர்மன் அவரோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். மக்களை, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயன் தரும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. உங்களுடைய பிரதேசங்களில் நடக்கின்ற சில அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அல்லது உங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிவாரண உதவிகள், உங்கள் பிரதேசத்திலே கட்டப்பட்டு பராமரிக்கப்படாமல் செயல்படுத்தப்படாமல் இருக்கின்ற கட்டிடங்கள் தொடர்பான தகவல்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நடவடிக்கை தொடர்பான விஷயங்கள் போன்ற பல விஷயங்களை இந்த தகவல் அறியும் சட்டத்தினூடாக நீங்கள் கேட்டு தகவலினை பெற்றுக்கொண்டு அதனூடாக பயன்பெறலாம் என்று எங்களுடைய ஆர்த்தி ரவிவர்மன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு தகவல் அதிகாரிக்கு ஒரு தகவலை விண்ணப்பித்து 14 நாட்களுக்குள் அந்த தகவலுக்கான பதில் வரவில்லை என்று சொன்னால் அதுக்கு மேல் என்ன செய்வது?
சரி, இப்போ நாங்கள் தகவல் கோரிக்கை விண்ணப்பிச்சு ஒரு 14 வேலை நாட்கள், விடுமுறை நாட்கள் தவிர்த்து 14 வேலை நாட்களுக்குள் அவங்க எங்களுக்கு ஒரு பதில் அனுப்பணும். உங்களோட கோரிக்கை எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நாங்கள் இந்த தகவலை தாரதா இல்லையான்னு சொல்லி நாங்கள் பரிசீலிக்கலாம் வந்து 14 நாளுக்குள்ளே எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். அப்போ நாங்கள் அந்த 14 நாள்ல இருந்து சில வேளைகளில் வந்து பதிவு தபாலன்னு சொல்கிற நேரம் தாமதங்கள் ஏற்படலாம் அந்த கடிதம் போய் சேர்றதுக்கு. அப்போ நாங்கள் 14 நாள்ல இருந்து ஒரு 21 நாள் வரைக்கும் 21 வேலை நாட்களுக்கும் வந்து நாங்கள் காத்திருந்து பார்க்கலாம், எங்களுக்கு பதில் வருகுதா, என்ன முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி 21 நாளும் கடந்து எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை, உங்களோட கோரிக்கை கிடைச்சிருன்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்றுமே கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் அதே நிறுவனத்தில் இருக்கிற தகவல் அலுவலர் வந்து எங்களுக்கு தகவல் தாரத்துக்கு இருக்கிறார். அதே மாதிரி குறித்தளிக்கப்பட்ட அலுவலர்னு சொல்லி இன்னொரு அலுவலர் இருக்கிறார். அவர் வந்து இந்த மேன்முறையீடுகளை பரிசீலிக்கிறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த குறித்தளிக்கப்பட்ட அலுவலர் வந்து நாங்கள் 21 நாளுக்கு பிறகு நாங்கள் மேன்முறையீடு செய்ய வேணும் அதே நிறுவனத்தில் இருக்கிற குறித்தளிக்கப்பட்ட அலுவலருக்கு. குறித்தளிக்கப்பட்ட அலுவலரும் 3 நாளுக்குள்ள எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தரணும், உங்களோட கோரிக்கை எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நாங்கள் உங்களோட கோரிக்கைக்கான இது தகவல் தாரதா இல்லைன்னு சொல்லி நாங்கள் பரிசீலிக்கிறோம். அதே மாதிரி தகவல் அலுவலருக்கு நாங்கள் எவ்வளவு காலம் 21 நாள் காத்திருந்தோம், அதே மாதிரி 14 நாள்லேருந்து 21 நாளுக்குள்ளே காத்திருந்து குறித்தளிக்கப்பட்ட அலுவலர்கிட்ட இருந்து எங்களுக்கு பதில் கிடைக்குதான்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அப்படியும் கிடைக்கலன்னு சொன்னால் 21 நாளுக்கு பிறகு நாங்கள் நேரடியாக தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு மேன்முறையீடு செய்யலாம்.
மேன்முறையீடு செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதா?
நான் தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்து வந்து ஆணைக்குழு வரைக்கும் என்னுடைய மேன்முறைகள் செல்லவில்லை. நான் என்னென்னு சொன்னால் தகவல் அலுவலருக்கு கோரிக்கை அனுப்பி 21 நாட்களுக்குள் வந்து எனக்கு ஒரு பதில் கிடைக்கவில்லைன்னு சொன்னால் நான் தகவல் அலுவலருக்கே தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு நான் கேட்டிருக்கிறேன், இந்த கோரிக்கை நான் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு கிடைச்சிதா அப்படின்னு சொல்லி. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நான் அப்படி கதைச்சு தகவல்களை பெற்றிருக்கிறேன். என்னபடி எனக்கு வந்து ஆணைக்குழு வரைக்கும் செல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் வேறு சில ஊடகவியலாளர்கள் வந்து தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்ட சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது.
இந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக ஒருவர் விண்ணப்பிக்கின்ற போது அவர்கள் பெறுகின்ற அந்த தகவல்களுக்கு ஏதாவது பணம் செலுத்த வேண்டி வருமா? அந்த பிரதிகளுக்கோ அல்லது ஏதாவது பணம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதா?
இந்த ஒரு பிரதிக்கு வந்து ஒரு தாளுக்கு வந்து எவ்வளவு, இப்போ முதல் 4 தாள்கள் இலவசமாக வழங்குவாங்க. 4 தாள்களுக்கு மேற்பட்டதுன்னு சொன்னால் அவங்களே வந்து சொல்லுவாங்க, இப்போ உங்களுக்கு தகவலை தாரத்துக்கு வந்து எங்களுக்கு இவ்வளவு கட்டணம் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் அந்த கட்டணத்தை வந்து செலுத்த வேண்டியிருக்கும். அதில் வந்து அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருப்பாங்க, நாங்கள் அந்த கட்டணத்தை எவ்வாறு செலுத்த வேணும்னு சொல்லி.
மிக்க நன்றி. இன்றைய நாள் உண்மையிலே தகவலறியும் சட்டம் தொடர்பாக எப்படி நாங்கள் ஒரு தகவல் விண்ணப்பத்தை தயார் செய்வது, எப்படி அனுப்புவது, எவ்வாறான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்வது, குறிப்பாக அந்த பெருந்தோட்ட மக்கள் எவ்வாறான தகவல்களை இந்த தகவலறியும் சட்டத்தினூடாக பெறலாம் போன்ற பல விடயங்களை நீங்கள் பேசியிருந்தீர்கள். மிக்க நன்றி. நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம்.
நன்றி.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அனுசரணையில் ஊவா வானொலி வழங்கும் தகவல் அறியும் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சனிதோறும் காலை 7:30க்கு. உண்மையான தகவல்களை அறிவோம், பயன்பெறுவோம்.